இறையேசுவில் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாளிலே நாம் தினமொரு திருப்பாடலில் தியானிக்க போகிற திருப்பாடல் திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி ஏழு. இதனுடைய பல்லவியை நாம் வாசிக்கும் பொழுது, எருசலேமே கடவுளாம் ஆண்டவரை புகழ்வாயாக என்னும் அற்புதமான ஒரு புகழ்ச்சியின் திருப்பாடலை இன்றைய நாள் நமக்கு கொடுத்திருக்கிறது. ஆகவே இந்த காலை வேளையிலே இந்த திருப்பாடலோடு சேர்ந்து நாம் இறைவனை போற்றி புகழ இருக்கிறோம். இந்த திருப்பாடல் ஒரு புகழ் கீதமாக இருக்கிறது. கடவுளின் மகத்துவத்தையும் அவரது பராமரிப்பையும் இஸ்ராயல் மக்களுக்கு அவர் காட்டிய அன்பையும் இந்த திருப்பாடல் தெளிவாக நமக்கு எடுத்து கூறுகிறது. குறிப்பாக பனிரெண்டு முதல் இருபது வரை இருக்கிற அந்த இறை வார்த்தைகளை நாம் வாசிக்கும் பொழுது, கடவுள் இஸ்ராயல் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை இந்த வசனங்கள் மிகவும் தெளிவாக, நேர்த்தியாக, அழகாக எடுத்து கூறி நாம் சிந்திப்பதற்கு, தியானிப்பதற்கு இந்த திருப்பாடல் நமக்கு மிகவும் உதவி செய்கிறது. அதுவும் இன்றைய திருப்பாடலிலே பனிரெண்டாவது இறைவார்த்தையை நாம் வாசிக்கும் பொழுது, எருசலேமே ஆண்டவரை போற்றுவாயாக, சியோனே உன் கடவுளை புகழ்வாயாக என்று சொல்லி கடவுளை போற்றுவதற்கும் புகழுவதற்கும் இன்றைய திருப்பாடலினுடைய முதல் அந்த வசனம் நமக்கு அழைப்பு கொடுக்கிறது. ஏன் நீங்களும் நானும் கடவுளை போற்ற வேண்டும், ஏன் அவரை புகழ வேண்டும் என்றால் அதற்கு பதிலை பதிமூன்றாவது வசனம் அழகாக தருகிறது. அவர் உன் வாயில்களின் தாள்களை வலுப்படுத்துகிறார், உன்னிடமுள்ள உன் பிள்ளைகளுக்கு அவர் ஆசி வழங்குகிறார் என்று கடவுள் இஸ்ராயல் மக்களுக்கு கொடுத்த அந்த வாக்குறுதியை இன்று நமக்கும் கொடுக்கிறார். அவர் உன்னை ஆசீர்வதிக்கிறார், உன்னை வலுப்படுத்துகிறார், எதிரிகளிடமிருந்து உன்னை காப்பாற்றுகிறார், உன்னை வழி நடத்துகிறார். எனவே அவருடைய பாதுகாப்பையும் பராமரிப்பையும் உணர்ந்து நாம் கடவுளை போற்ற வேண்டும், புகழ வேண்டும் என்கின்ற உன்னதமான கருத்தை இந்த திருப்பாடல் நமக்கு எடுத்து கூறுகிறது. மேலும் தொடர்ந்து நாம் வாசிக்கும் பொழுது பதினான்காவது இறைவார்த்தையிலே, அவர் உன் எல்லைப்புறங்களில் அமைதி நிலவச் செய்கிறார், உயர்தர கோதுமை வழங்கி உன்னை நிறைவடைய செய்கிறார். அதாவது எல்லைப்புறங்களில், நம்முடைய குடும்பத்திலே, நம்முடைய சூழ்நிலையிலே, வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து எல்லைகளிலும் அவர் நமக்கு அமைதியை கொடுக்கிறவராக, அமைதியோடு நம்மை வழிநடத்துபவராக இருக்கிறார். நம்மை நிறைவடைய செய்கிறார். எந்த குறையும் இல்லாமல் ஒரு முழுமையான மனிதனாக நம்மை மாற்றுகிறார். நம்முடைய குறைகளெல்லாம் அவர் நிறைவு செய்கிறார் என்பதை இந்த வரிகள் நமக்கு நினைவூட்டுகிறது. ஆகவே இறைவன் நம்மை ஆசீர்வாதத்தால் நிரப்புகிறார், நம்மை வழிநடத்துகிறார், பாதுகாக்கிறார். எனவே அவரை புகழுங்கள் என்று இன்றைய திருப்பாடல் நமக்கு அழைப்பு கொடுக்கிறது. பதினைந்தாவது இறைவார்த்தை நாம் தொடர்ந்து வாசிக்கும் பொழுது, அவர் தமது கட்டளைகளை உலகில் அனுப்புகிறார், அவரது வாக்கு மிகவும் விரைவாய் செல்கிறது என்று ஆண்டவருடைய அந்த வார்த்தையின் வல்லமையை, மகிமையை இந்த வரிகள் எடுத்து கூறுகிறது. பத்தொன்பதாவது இறைவார்த்தை நாம் வாசிக்கும் பொழுது, யாக்கோபுக்கு தமது வாக்கையும் இஸ்ராயேலுக்கு தம் நியமங்களையும் நீதி நெறிகளையும் அவர் அறிவிக்கிறார். கடவுள் இஸ்ராயேல் மக்களுக்கு கொடுத்த தங்களுடைய வாக்குறுதியையும் அந்த நீதி நியமங்களையும் கொடுத்ததைப் போல இன்றைய நாளிலே நமக்கும் அவர் தமது வாக்கையும் வார்த்தையையும் கட்டளைகளையும் நீதி நியமங்களையும் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதை நாம் கடைபிடித்து அதன்படி வாழுகிற பொழுது இறைவன் நம்மை ஆசீர்வாதத்தால் நலன்களால் நிரப்புகிறார் என்கின்ற வாக்குறுதியையும் இன்றைய திருப்பாடல் நமக்கு கொடுக்கிறது. ஆகவே இன்றைய திருப்பாடலை வாசிக்கும் பொழுது ஆண்டவருடைய அந்த பராமரிப்பையும் பாதுகாப்பையும் அவருடைய நன்மைத்தனத்தையும் அவை நம்மை வழி நடத்துகிற விதத்தையும் அவர் நமக்கு கொடுத்திருக்கிற நீதி நியாயம் நேர்மை அந்த கட்டளைகளை நாம் கடைபிடித்து வாழக்கூடிய மக்களாக இறைவனுடைய அனைத்து அந்த நன்மைத்தனத்தையும் நினைத்து அவரை புகழக்கூடிய நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக நாம் வாழ இன்றைய திருப்பாடல் அழைப்பு கொடுக்கிறது. அதுவும் கடைசி இறைவார்த்தை, இருபதாவது இறைவார்த்தையிலே, அவர் வேறெந்த இனத்திற்கும் இப்படி செய்யவில்லை, அவருடைய நீதி நெறிகள் யாருக்கும் தெரியாது, ஆனால் நமக்கு தெரிந்திருக்கிறது. அவர் வேறெந்த இனத்திற்கும் இப்படி செய்ததில்லை, மற்ற மக்களுக்கு அல்ல, உங்களை அவர் தேர்ந்தெடுத்திருக்கிறார். உங்களுக்கு அவர் அந்த பாதுகாப்பையும் பராமரிப்பையும் தன்னுடைய நீதி நெறிகள் வாக்கையும் அவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். ஆகவே வேறு யாருக்கும் கிடைக்காத உன்னதமான பாக்கியம் நமக்கு கிடைத்திருக்கிறது. அதற்காக ஆண்டவரை நாம் புகழ்வோம். இறுதியிலே இந்த திருப்பாடலானது அல்லே லூயா என்று அற்புதமான அந்த கடவுளை புகழுங்கள் என்கின்ற அந்த உன்னதமான வார்த்தையோடு இந்த திருப்பாடல் நிறைவு பெறுகிறது. ஆகவே அன்பார்ந்தவர்களை, நாம் அனைவரும் இந்த வேளையிலே சேர்ந்து ஆண்டவரை புகழ்வோம். அல்லே லூயா என்கின்ற வார்த்தைக்கு கடவுளை புகழுங்கள் என்று அர்த்தமாகிறது. ஆகவே இந்த வேளையில் அனைவரும் கண்களை மூடி ஆண்டவரை புகழ்வோம். ஜெபிப்போமாக. ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் எங்களை வழிநடத்தி இருக்கிறீர், எங்களை காப்பாற்றி இருக்கிறீர், எங்களுக்கு அனைத்தையும் தந்திருக்கிறீர், எங்களுடைய தேவைகளை நிறைவு செய்திருக்கிறீர். எங்களை நீர் திக்கற்றவராக விட்டுவிட்டதில்லை, எங்களை உடனிருந்து வழிநடத்தி இருக்கிறீர். அனைத்து நன்மைகளையும் இந்த வேளையிலே நினைத்து பார்க்கிறோம். உம்மை புகழுகிறோம் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம். எங்களை வழிநடத்தியதற்காக, எங்களை மீட்டதற்காக, காப்பாற்றியதற்காக, உம்முடைய நீதி நெறியின்படி எங்களை நடக்கச் செய்ததற்காக, நல்ல இதயத்தை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மை போற்றி புகழ்கிறோம். தொடர்ந்து எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் எங்களுடைய பிள்ளைகளையும் தொழிலையும் அனைத்து காரியத்தையும் நீர் உடனிருந்து எங்களை வழிநடத்தி கொடுத்து எங்களை நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.